தமிழகத்தை அதிரச் செய்த சம்பவத்தில் பெரும் திருப்பம். என்ன தமிழச்சி இது? பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் என்பது பழமொழி. ஆனால் பல நாள் திருடி உடனே பிடிபடுவாள் என்பது புதுமொழி என்பது போல் amarprasadreddy மீது புகார் அளித்த பெண் சிக்கியதும் அவர் தென் சென்னை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியனுடன் இருக்கும் புகைப்படமும் வெளியாகி இது நாள் வரை இருந்த ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. amarprasadreddy மீது சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் பெண் ஒருவர் புகார் அளிக்க தலைப்புச் செய்தியாக அனைத்து ஊடகங்களும் செய்தி வெளியிட்டன. amarprasadreddy தலைமறைவு என்றெல்லாம் ஊடகங்கள் சில செய்திகளையும் வெளியிட்டன. ஆனால் அப்போதே அதை மறுத்த பாஜகவினர் இது போலியான புகார், புகார் கொடுத்த பெண்மணி திமுகவை சேர்ந்த தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு நெருக்கமானவர், வேண்டுமென்றே அவரை கைது செய்ய போட்ட நாடகம் எனவும், புகார் கொடுத்த தேவி என்ற பெண் பல்வேறு மோசடி வழக்குகளில் தொடர்புடையவர் என்றும் கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது பாஜகவினர் கூறிய தகவல் உண்மை என்பது அரசு ஒப்பந்ததாரர் கொடுத்த புகார் மூலம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. மயிலாடுதுறையைச் சேர்ந்த அரசு ஒப்பந்ததாரர் மணிகண்டன் சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரை வாசித்த காவல்துறையினர் அதிர்ச்சியடைந்தனர். ஒன் ஸ்டிச் என்ற பெயரில் பொட்டிக் எனப்படும் நவீன நாகரிக துணிக்கடை சென்னையின் முக்கிய பகுதிகளான தியாகராயா நகர், அண்ணா நகர், அடையாறு ஆகிய பகுதிகளில் கிளைகளை ஆரம்பித்து சோனியா ரவிக்குமார் என்பவர் நடத்தி வந்தார். இவர் ஜெகன் என்பவர் மூலமாக மணிகண்டனுக்கு அறிமுகமானதாகவும் தியாகராயா நகரில் உள்ள கிளையை ஆரம்பிப்பதற்கு முதலீடு செய்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இதற்காக ஆன்லைன் மூலமாக பணத்தை செலுத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். முதற்கட்டமாக ஏழரை லட்சம் பணம் கொடுத்ததாகவும் துணிகள் வாங்குவதற்காக ஐம்பது லட்சம் ரூபாயும் உட்கட்டமைப்பிற்காக நாற்பது லட்சம் ரூபாயும் இதர செலவிற்காக எட்டு லட்சம் என ஒன்னேகால் கோடி ரூபாய் பணம் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை கொடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் ஏற்கனவே அண்ணா நகரில் நடத்தி வரும் கிளைக்கு பல்வேறு உபகரணங்கள் வாங்கி கொடுத்ததாகவும் ஜிஎஸ்டி உள்ளிட்டவற்றை தானே செலுத்தி வந்ததாகவும் புகாரில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக ஒப்பந்தம் செய்து கொள்ளுமாறு பலமுறை தெரிவித்தும் சோனியா ரவிக்குமார் மறுத்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்ந்து வற்புறுத்தும் பொழுது நீ யார், உன்னிடம் பணமே வாங்கவில்லை என நடித்ததாகவும் பலமுறை நள்ளிரவிலும் பல்வேறு நேரங்களிலும் குடித்துவிட்டு தகாத வார்த்தையில் பேசியதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டபோது சோனியா ரவிக்குமார் மற்றும் அவருடைய தாய் தேவி சேர்ந்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த புகாரின் அடிப்படையில் சோனியா ரவிக்குமார் மற்றும் அவருடைய தாய் தேவி ஆகியோர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதுபோன்று பலரிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு ஏமாற்றியதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது.
குறிப்பாக இந்த வழக்கில் சிக்கிய சோனியா ரவிக்குமாரின் தாய் தேவி பாஜக நிர்வாகியான amarprasadreddy மீது தன்னை தாக்கியதாக புகார் அளித்திருந்தார். பாஜக நிர்வாகியான தனது சகோதரி ஆண்டாளுக்கும் மற்றொரு நிர்வாகிக்கும் பிரதமர் வருகையின் போது ஆட்களை சேர்க்கும் விவகாரத்தில் பணப்பிரச்சனை காரணமாக அமர் பிரசாத் ரெட்டியின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியதாக தேவி அளித்த புகாரின் அடிப்படையில்தான் amarprasadreddy மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் புகார் அளித்த தேவி மற்றும் அவருடைய மகள் மீது பண மோசடி வழக்கு சென்னை மத்திய குற்றப்பிரிவில் வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மோசடி குற்றவாளி தேவியின் மகள் திறந்த கடையை thamizhachithangapandian தான் திறந்து வைத்திருக்கும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது இணையதளத்தில் பரவி வருகிறது. அமர் பிரசாத் மீது போலியாக வழக்கு பதிய தேவியை thamizhachithangapandian தான் தூண்டிவிட்டார் என பாஜகவினர் குற்றம் சுமத்திய நிலையில் தற்போது தேவியுடன் தமிழச்சிக்கு இருக்கும் நெருக்கமும் மோசடி வழக்கில் தேவி சிக்கிய காரணங்களை வைத்து பலரும் amarprasadreddy மீது பதியப்பட்ட வழக்கு அரசியல் உள்நோக்கம் கொண்டதோ என கேள்வி எழுப்பி வருகின்றனர். தேவியை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்ததுடன் இதுபோல் மேலும் பலரை தேவி மற்றும் அவருடைய மகள் ஆகியோர் ஏமாற்றி இருக்கிறார்களா என விசாரிக்க வேண்டும் எனவும் பல்வேறு நபர்களும் சமூக வலைதளங்களில் குரல் எழுப்பி வருகின்றனர். அன்றே அமர் குற்றமற்றவர் என கூறி வந்த நிலையில் இன்று தேவி மீது மணிகண்டன் கொடுத்த ஒற்றை புகார் மூலம் பல உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தேவி உள்ளிட்ட மோசடி நபர்களுடன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்ன தொடர்பு? தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு இதில் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்று விசாரித்து அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தென் சென்னை தொகுதி மக்களே இப்போது நேரடியாக குரல் எழுப்ப தொடங்கியிருக்கின்றனர்.